Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டுட்டு அவர் என்ன கேட்டார்னா, நான் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட பேசினேன். அவங்க வந்து உங்களோட ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணணும், 11 குடம் பால் அபிஷேகம் பண்ணணும் கோயிலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவருக்கு இது மனசு ஒப்பலை. அதனால் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசினார். பேசும்போது நான் அவர் கேட்ட இந்த மாதிரி எல்லாமே சொன்னார். உடல்நிலை பாதிப்புமா எல்லாமே சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், இது என்ன ஆகும்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, இது வந்து ஏதோ கண்டம் அந்த மாதிரி இல்லை, இது வந்து சின்ன பிரச்சனை தான், இது வந்து இந்த தசபுத்திகள் முடியும் போதே இது சரியாயிடும், இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் எப்போ நடந்தது எப்போ ஆரம்பிச்சதுன்னெல்லாம் கேட்டப்போ நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அம்மா அம்மா இந்த நேரத்தில் தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னார். சரி, அது அப்போது அந்த இந்த டைம் வரும்போது முடிஞ்சிரும், அதே போல் கொஞ்சம் கவனமாயிருங்க அப்படின்னு எல்லாம் பேசியாச்சு. அப்புறம் அவர் கடைசியாக முடிக்கும்போது, அம்மா இந்த மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டார். இல்லைங்க, பரிகாரம்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த இந்த இது புத்தி மாறுற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும், அந்த புத்தி மாறும்போது உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எதுவுமே பண்ண வேண்டாமா, எதுவுமே பண்ண வேண்டாமான்னு கேட்டார். ஒன்றும் பண்ண வேண்டாம். கோயிலுக்கு போகணுமான்னு கேட்டார். நீங்கள் முடிஞ்சால் போங்க, உங்கள் உடல்நிலையில் பிரச்சனை இருக்குது, முடிஞ்சால் போங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் சாமி படம் இல்லைன்னா கூட செல்லில் நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ, விநாயகரா முருகரா யாராக இருந்தாலும் அந்த விநாயகர் ஃபோட்டோஸ் போட்டிங்கன்னா அது பார்த்து நீங்கள் மனசார கும்பிட்டு நீங்கள் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே போதும், எல்லாம் பேசியாச்சு. அவர் திரும்பவும் கேட்டுட்டு சொன்னார், அம்மா இந்த மாதிரி எனக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ண சொன்னாங்க, 11 குடம் பால் அபிஷேகம் பண்ணால் இந்த இதெல்லாம் கண்டம் இருக்குது உங்களுக்கு, அபிஷேகம் பண்ணிங்கன்னா சரியாயிடும்னு சொன்னாங்கம்மா, நான் பண்ண வேண்டாமான்னு கேட்டார். அப்புறம் இல்லைங்க பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இன்னொன்று சொன்னேன், உங்களுக்கு ஒரு ஏன்னா பண்ண வேண்டாம்னு சொல்லி அவர் மனசுக்கு இதாயிடக்கூடாதுன்னா உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் போய் பண்ணிக்கோங்க, ஆனால் ஜோதிடர் சொன்னதுக்காகவோ இல்லை நான் வேண்டான்னு சொல்கிறதுக்காகவோ நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் போய் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அவர் அதை தான் திரும்ப கேட்டார், அம்மா எனக்கு மனசு இல்லைம்மா, இப்படி பண்ணுறதுன்னு தான் உங்ககிட்டயே நான் கால் பண்ணேன், இல்லைன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேன், நீங்கள் வேண்டான்னு சொன்னது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், சரி உங்கள் மனசு திருப்திக்காக நீங்கள் தாராளமாக இது ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு நீ அது அந்த 11 குடம் எவ்வளோ அளவு இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா, அத்தனை லிட்ரு பால் வந்து அந்த ஏதாவது ஒரு ஹோமுக்கோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க, அதுவும் பால் அபிஷேகம் பண்ண கணக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கும் நான் அதே தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வறுமை கோட்டுக்கு கீழே நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்குது, அதெல்லாம் நான் பேசல, தமிழ்நாட்டில் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களில் எத்தனை குழந்தைங்க பாலுக்கு கூட சிரமப்படுறவங்க இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இதில் இருக்குது. கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அத்தனை குழந்தைங்க ஒரு சின்ன பிறந்த குழந்தை பாலுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அப்படி தெரியும் போது நம்ம வந்து கடவுளுக்கு பால் அபிஷேகம் அப்படின்றது, அதுவும் அவ்வளோ 11 குட பால் அப்படின்னா ஒரு குடம் எத்தனை லிட்டருன்னு தெரியாது. அந்த அளவுக்கெல்லாம் நம்ம கடவுளுக்கு கை அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்கா அப்படின்றது தான் நான் வந்து உங்களுக்கு கேள்வியாக வைக்கிறேன். ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், இது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படியெல்லாம் இல்லை. கடவுள் நம்பிக்கைன்றது எனக்கு கையெடுத்து கும்பிடுற அளவில் தான் இருக்குது, பால் அபிஷேகம் பண்ணுற அளவுலாம் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு உன்னதமான விஷயம் பால், தாய்ப்பால். அந்த மாட்டுப்பால் அப்படின்றது எப்படி தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு சத்தோ, எவ்வளவோ பேர் வந்து பால் கொடுக்க முடியாமல், பிறந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுற அந்த தாய்மார்கள் அந்த குழந்தைக்கு உறிஞ்சி குடிக்க தெரியாது, அதுக்கு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த சக் பண்ணுறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி வச்சு பண்ணி அந்த குழந்தைக்கு ஸ்பூன்ல எல்லாம் கொடுத்து அப்படி வளர்த்துறாங்க. அந்த தாய்ப்பால் அந்த குழந்தைக்கு அந்த நேரத்தில் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி. பல குழந்தைகள் அம்மா அந்த பிறந்ததும் அம்மா இறந்து போய் அவங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்கலன்னா நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க வேற அம்மாக்கள் அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க ரெடியாகிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது அவ்வளோ முக்கியன்றது நிறைய பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய டாக்டர்ஸ் அதுக்கு எஜுகேட் பண்ணுறாங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த தாய்ப்பாலுக்கு அடுத்தது ஒரு குழந்தைய வளர்த்துறது அந்த கோமாதாவோட பால் தான் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு புனிதமான ஒரு விஷயத்த கடவுள் நமக்கு கொடுத்துருக்கார். அந்த கடவுளுக்கு நம்ம அதை திருப்பி சமர்ப்பிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அளவு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 5000 கோயில்கள் இருக்குமா? அந்த 5000 நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் எத்தனை கோயில் இருக்கும்ட்டு. 5000 கோயில்களில் ஒரு 1000 கோயில்கள்லையாவது அபிஷேக பூஜை நடத்துவாங்களா? அப்படி அபிஷேக பூஜை நடத்தும் போது பால் அபிஷேகம் இருக்குமா? அந்த பாலில் அது மட்டும் இல்லாமல் வெறும் பால் அபிஷேகமே செய்கிற கோயில்களும் இருக்குது. அப்படி பால் அபிஷேகம் செய்யும்போது ஒரு கோயிலுக்கு 1 லிட்டர் பால் அப்படின்னு வச்சுட்டா கூட 1000 லிட்டர் பால் கோயிலுக்கு அபிஷேகத்துக்குன்னு மட்டுமே போச்சு அப்படின்னா இதெல்லாம் கணக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணாலும் இருக்கும். 500 கோயில்களாக கூட இருக்கலாம், 500 லிட்டர் பாலாக இருக்கலாம், 10 கோயில்களாக இருக்கலாம், 10 லிட்டர் பாலாக கூட இருக்கலாம். அந்த 10 லிட்டர் பாலுனாலும் அது பால் தானே. அதை வந்து எல்லாருனாலையும் இன்னைக்கு அது தீர்த்தமாக ஏற்றுட்டு குடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதுலேயும் தீர்த்தமாக ஏற்றுட்டு குடிக்கிறோன்னா இவ்வளோ இவ்வளோ இப்படி வாங்கி இவ்வளோ தான் குடிப்போம். அந்த மிச்சம் மொத்த பாலும் என்னாகும் அப்படின்னா எனக்கு தெரியல. சரி, அந்த அந்த வேஸ்டா அதெல்லாம் பற்றி நான் பேசுறதுக்கு நான் வரல. ஆனால் ஒரு கோயிலில் ஒரு கடவுள் தான். இப்போது நமக்கு சிவன் அப்படின்னா சிவன் ஒருத்தர் தான், பெருமாள் ஒருத்தர் தான், முருகர் ஒருத்தர் தான், விநாயகர் ஒருத்தர் தான், அம்மன் ஒருத்தங்க தான், லக்ஷ்மி தேவி ஒருத்தங்க தான். சரிங்களா? ஆனால் 10 ரூபங்கள் இருக்குது, இவங்க எல்லாத்துக்குமே ரூபங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் அவ்வளோ இது பண்ணுறதுக்கு ஒரு கடவுளுக்கு நம்ம பண்ணிக்கணும்னா கூட பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி பண்ண முடியாது. சரி, கொஞ்சமாக அட்லீஸ்ட் கொஞ்சமாக ஒரு லிட்டர் பாலில் ஒரு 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 டம்ளர் ஒரு 100 ml பாலை கடவுளுக்கு வச்சா கூட மிச்சம் 90 ml பாலை தேவைக்கு தவிக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்தா என்ன அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? இதுக்கு வந்து கடவுளுக்கு செய்யக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நல்லா நான் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க, அதாவது ஒரு குழந்தைக்கு ஆகிற மாதிரி நல்லா ஒரு கீரை, பருப்பு அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு குழந்தை வந்ததும் சாப்பிட கொடுக்கணும், நல்லா சத்த ஆகாரமாக கொடுத்து குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும்னு நெய் அந்த மாதிரிலாம் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தை வந்ததும் கீரையும் பருப்பும் பார்த்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? உனக்காக தானடா இது எல்லாம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், சாப்பிட மாட்டேன்னா எப்படிப்பா அப்படின்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அதே தான் கடவுள் நம்மளை திருப்பி கேட்பார். டேய், உங்களுக்காக நான் கோமாதாவை படைச்சேன், அந்த கோமாதா கிட்ட இருந்து கிடைக்கிற பாலை கண்ணுக்குட்டிக்கு போக மிச்சத்தை உங்களுக்கு அந்த தாய் கொடுக்குறா, அந்த பாலை எதுக்குப்பா என் மேலே கொண்டு வந்து அபிஷேகமா பண்றீங்க? அது அந்த குழந்தைங்க தவிச்சிட்டு இருக்குல்ல, அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாரா, கேட்க மாட்டாரா? நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு பால் அபிஷேகம் பண்ணா நான் உனக்கு வரம் கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு கடவுள் சொல்லியிருக்காரா? எந்த அம்மன் கடவுள்களா இருக்கட்டும், ஐயா கடவுள்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு நாளாவது எனக்கு பால் ஊத்துனீங்கன்னா தான் நான் உங்களுக்கு வரம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரா? சொல்லுங்க. அதனால ஒரு கோயிலில் நம்ம திருப்திக்கு, நம்ம மனசுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையெல்லாம் சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு கோயிலில் இந்த கோயிலில் பண்ணால் போதும் அப்படி இருக்கலாம்ல.
அது நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிவெடுக்கணும். அபிஷேக பூஜைக்கு நான் கொடுக்க மாட்டேன், பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பண்ணுறவங்க ஃபுல்லாக என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், அதை பற்றி எனக்கு ஒரு அவங்கள கையை பிடிச்செல்லாம் நான் தடுக்கலை, அவங்க பண்ணிட்டு போட்டோம். ஆனால் அதே போல் பண்ணவே மாட்டேன், நான் பாட்டுக்கு சாமியே நான் கும்பிடல, எங்கேயாவது கோயிலை பார்த்தா கோபுரத்தை பார்த்தா இப்படி போட்டுக்குவேன் அப்படிங்கிறவங்கள பற்றியும் பிரச்சனை இல்லை. இந்த நடுவில் இருக்குங்க பார்த்தியா, பண்ணுறதா வேண்டாமா, பண்ணுறதா வேண்டாமா இருக்குல்ல, அவங்க தயவு செஞ்சு ஒரு முடிவுக்கு வாங்க, பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு பால் அபிஷேகத்துக்கு 2000 ரூபாய், அபிஷேக பூஜைக்குன்னு கோயிலுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அந்த 2000 ரூபாயை கொண்டு போய் ஹோமில் கொடுத்துருங்க. ஹோமில் பச்சை குழந்தைங்க, அந்த ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பால் வாங்கி கொடுங்க என்னோட பேரில் அப்படின்னு கொடுத்துட்டு வாங்க, சரிங்களா? அவ்வளவுதான். பால் அபிஷேகம் பண்ணதுக்கான மொத்த பலனையும் உங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பால் கொடுத்ததுல கிடைக்கும். புரியுதுங்களா? முடிஞ்சா இன்னொன்னு சொல்றேன், மாசம் மாசம் கூட 2000 ரூபாய் கொடுங்க. முடிஞ்சா உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் போக உங்களால செய்ய முடியும் அப்படின்னா அங்க கொண்டு போய் ஒரு பால்காரரை ரெகுலரா அங்க பால் போட சொல்லுங்க. இந்த குழந்தைங்க குடிக்கிட்டு நல்ல புஷ்டியா, நல்ல புத்திசாலித்தனத்தோட, நல்ல உடல் திடத்தோட வளரட்டும். ஏன்னா இன்னொரு அடுத்த சமூகம் உருவாயிட்டு இருக்கு இல்லையா? அப்போ நிறைய அப்பா அம்மா நல்லபடியா பாத்துக்கிற குழந்தைங்களோட இந்த குழந்தைங்க வந்து போட்டி போடணும். அவன் டாக்டர் ஆகணும். இப்போ எல்லாமே இப்போ நீட்டு, எனக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாதான் நீட்டு படிக்க முடிஞ்சது, எனக்கு தமிழ் மீடியத்தினால நீட்டு படிக்க முடியலன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த சமுதாயத்தோட போட்டி போடுறாங்கல்ல. அதே போல இந்த மாதிரி வளர்ச்சி அந்த உடல் சிதை மாற்றம்னு சொல்லுவாங்க, அதுல வளர்ச்சி அடைய அந்த பாலுன்றது அவ்வளோ புரோட்டீன் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும். அது நீங்க கொடுத்ததா இருக்கட்டுமே, கடவுள் இப்படி நிற்பார் உங்க முன்னாடி. சொல்லு உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், சொல்லு உனக்கு என்ன வேணும், சொல்லு சொல்லு, ஏன் நீ என்ன என்கிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கை கட்டி நிற்பார். அவருக்கு அபிஷேகம் பண்றதை விட அந்த குழந்தைகளுக்கு பாலை, அவங்க குழந்தைங்க அந்த பாலை குடிச்சு வளரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி செஞ்சீங்கன்னா கடவுள் இப்படி நிற்பார். புரிஞ்சுதுங்களா? நான் திரும்பவும் சொல்றேன், செய்யறவங்களை பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க போய் தாராளமா செஞ்சுக்கோங்க, அதை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. செய்யாதவங்களை பத்தி பிரச்சனையே இல்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. நடுவுல இருக்கிற அம்மா செய்யணுமா, அம்மா கும்பிடணுமா, அம்மா விரதம் இருக்கணுமா, இந்த விரதத்தை பத்தி சொல்லுங்க, அந்த விரதத்தை பத்தி சொல்லுங்க, அந்த கடவுளை பத்தி சொல்லுங்க, இந்த ஜோதிடரை பத்தி சொல்லுங்க, அப்படி எல்லாம் கேட்குறீங்கள, என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? உங்களுக்கு தான் இதை சொல்றேன். பால் அபிஷேக பூஜைக்கு கொடுக்கணும்னா பால் அபிஷேகம் மட்டும் இல்லை, பால், தயிர், இளநீர், பன்னீர், அப்புறம் தேன் இதெல்லாமே அபிஷேக பூஜையில் வர்ற உணவுப் பொருட்கள். ஓகேங்களா? ஒரு தேன்லேருந்து தேன், தயிர், பால், இளநீ, இந்த 4 விஷயமே வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை. இதை நீங்கள் அபிஷேகத்துக்கு பூஜைக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக கொண்டு போய் ஹோமில் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றிப்பட்டவளாக இருப்பேன். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சது தான். திரும்பியும் நான் சொல்கிறேன், தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும். உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சால் போதும். உங்களால் செய்ய முடியலனா அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அது கொஞ்சமாவது செய்ய முடியுங்கிற பட்சத்தில் அதை அபிஷேக பூஜைக்கு கொண்டு போய் கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அந்த குழந்தைங்க நல்லபடியாக வளரட்டும். சரியா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கோரிக்கை. அவர் கூட பேசினதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், செய்யறவங்க செஞ்சுக்கோங்க, உங்களை நான் தடுக்கவே இல்லை. நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கோங்க, அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் இதை நான் சொன்னதுக்காக கடவுள் என்னை தண்டிச்சிட மாட்டார், அதனால நான் வச்சுக்கோங்க. புரியுதா? நீ வந்து இதை மீறுற, பாரம்பரியத்தை மீறுற, ஐதீகத்தை மீறுற, இல்லை அதெல்லாம் நான் மீறினா கடவுள் என்னை தண்டிப்பார். அதையெல்லாம் நான் மீறல. கடவுளை கும்பிடுங்க, நம்ம கும்பிடுறதுக்காக தான் கடவுள். சரியா? கடவுளை கும்பிட்டுக்கோங்க, இப்படி கும்பிடுங்க. அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க பால் ஊற்றணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. அதனால இப்படி கும்பிடுங்க. பால் தேவைப்படுறவங்க அத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. கடவுள் இப்படி நிற்பார். இதுதான் நான் சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். மிச்சவங்க என்ன கமெண்ட் போட்டாலும் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.